இந்த உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த 2026ஆம் ஆண்டுல உலகம் சுற்றும் ராசிகள் அப்படின்னா யார் யார் சார்?
இந்த 2026-ல் உலகம் சுற்று ராசிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ இந்த உலகம் சுற்று ராசிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம கிரகங்களை வச்சு பார்க்கும்போது குரு பகவானை தான் மெயினாக எடுத்துக்கிறோம். ஸோ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி குரு பகவான் மிதுனத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம், அதாவது ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட ஜூன் மாதம் ஸ்டார்டிங் வரையும் என்ன பண்ணுறாருன்னா குரு பகவான் மிதுனத்தில் இருப்பார். அப்புறம் குரு பெயர்ச்சி ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஏற்படுது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஒரு அக்டோபர் 31ஆம் தேதி வரையும் இருப்பார். அதுக்கப்புறம் அதிசாரமாக அவர் சிம்மராசி போவார். ஸோ அந்த குருவுடைய பார்வைகள் எங்கெங்கே 12ஆம் இடத்துல உழுதோ, ஸோ அதன் அடிப்படையிலையும் மற்ற கிரகங்களுடைய ஒரு கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையிலும் இப்போ இந்த ஊர் சுற்றும் ராசிகள், அதாவது மகிழ்ச்சிக்காக தன்னுடைய வேலைக்காக, ஏன்னா ஊர் சுற்றுறதுலேயே 2-3 விதமான வகை உண்டு. உலகம் சுற்றுறது, ஊரை சுற்றுறது எல்லாமே ஒன்று தான். ஸோ இடம் விட்டு இடம் வந்து தன்னுடைய பொருளாதார தேவைக்காகவோ அல்லது மகிழ்ச்சிக்காகவோ பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசிகள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் கணித்த கணிப்பில் ஃபஸ்ட்டு வர்றது நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. செம்மையாக சுற்ற போகிறீங்க. சும்மா ஒரு இடத்துல இருந்தெல்லாம் இனிமேல் வேலை பார்க்க தேவையில்லை. நீங்கள் விருப்பப்படுற நாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் மகர ராசிக்கு இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் ஸ்டார்டிங்குள்ளே உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அந்த ஊருக்கு போயிருங்க. சும்மா அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் எவனுக்காண்டி நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் மனசு சொல்கிறத கேட்டு டைரெக்டாக புக் பண்ணுங்கள். எந்த நாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ, எந்த மாநிலத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ கட்டாயமாக நீங்கள் செல்வீர்கள். அது கோச்சார கிரகம் உங்களை செல்ல வைக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. இது மகிழ்ச்சியாக பொருளாதாரமாக நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசி. நம்ம விருச்சக ராசியை காட்டினோன்னே அண்ணன் சொன்ன மாதிரி சொல்லுவாங்க, ஏங்க செலவு கூட காசு இல்லைங்க, சாப்பிட கூட காசு இல்லைங்க, நான் என்ன பண்ணனே தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன், நான் ஊர் சுற்றுவேனா உலகத்தை சுற்ற போகிறேனாக்கும் அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது இருக்கிற இடத்த விட்டு பறக்கக்கூடிய விஷயங்கள் எப்போ நடக்கும்னா நம்மளால் சில விஷயங்களை தாங்க முடியாத சூழ்நிலை வரும்போது நடக்கும். ஸோ அதே சூழ்நிலை இருக்கிற உங்களுக்கு உறுதியாக ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. அந்த வாய்ப்பை வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா கட்டாயமாக வெளிநாடு சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் 2ஆம் இடத்தில் நீங்கள் தான் இருக்கீங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம். பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது பக்கத்தில் உள்ள மாநிலத்துக்காச்சும் ஃப்ளைட்டில் போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதுக்கு அடுத்தபடியாக மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு இந்த 2026 கிட்டத்தட்ட ஜனவரி முதல் ஜூனுக்குள்ளே கட்டாயமாக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஏன்னா ஜென்மத்தில் சனி அமர்ந்து வனவாசம் போகக்கூடிய விஷயங்கள்லாம் குரு மாதிரி தான் சனியும் இருக்கிற இடத்த விட்டு பறக்க விட்டுருவார். ஏண்டா வாழ்கிறேன்னா நினைக்க வச்ச சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட ஒரு ஜூன் மாதத்துக்குள்ளே வெளிநாடு யோகம் தருகிறார். நீங்கள் உறுதியாக வெளிநாட்டில் போய் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கலாங்கிறத உறுதியாக சொல்லலாம். அடுத்தடுத்து இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது ஜூனுக்கு அப்புறம் ஓகேவா? ஜூனுக்கு பிறகு யார் யாரெல்லாம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, வெளி மாநிலத்தில் சென்று தன்னுடைய சந்தோஷத்தை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடம் நம்ம ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட நிறைய மன அழுத்தத்தை சந்திச்சிட்டிங்க, போராட்டத்தை சந்திச்சிட்டிங்க. போதும், இருக்கிற இடத்த விட்டுட்டு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போயிட்டு வாங்க. ஜூன் மாதத்துக்கு மேலே கட்டாயமாக நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் குரு பகவானுடைய செயல்பாடு மூலமாக உங்களுக்கு கிடைக்கிது. கட்டாயமாக வெளிநாடு போகலாம். அடுத்து ரொம்ப அதிகமாக ஃபேஸ்புக்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி எங்களுக்கு அதிகமாக ஆதரவு கொடுக்குற கடகராசி. அப்படியே கடகராசினாலே கடல் கடந்து சென்றால்தான் மிகப்பெரிய மகிழ்ச்சின்னு சொல்லுவோம். ஸோ அதே போல் இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே நீங்கள் வெளிநாடு யோகம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்குது. காசு இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதுவுமே வேண்டாங்க. உங்களுக்கு இறைவனுடைய அருளால் கட்டாயமாக இன்ப சுற்றுலா போகலாம், ஆன்மீக சுற்றுலா போகலாம், அல்லது வேலைக்காக வெளிநாடு போகலாம். இந்த மூணில் எதுக்காண்டி போகிறீங்கன்னு உங்கள் சுய ஜாதகம் முடிவு பண்ணும். அதுக்கடுத்தபடியாக அனைவருக்கும் பாடம் கற்பிக்கும் வாழ்க்கையிலிருந்து தன்னுடைய வாழ்நாளுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய தனுசு ராசி. நீங்களாம் ஆசிரியராக இருந்திருக்கீங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லா விதமான அனுபவத்தை கற்றுக் கொடுத்த உங்களுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய யோகம் இந்த 2026 உறுதியாக ஜூனுக்கு மேலே இருக்குது. ஓகேவா? நீங்கள் இந்த வட்டம் உறுதியாக மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இந்த 2026 நீங்கள் இடமிட்டு இடம் மாறுவது, வெளிநாடு சுற்றுப்பயணம் செய்வது மிகப்பெரிய அவசியம். மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க.
ரொம்பவே சிறப்பாக இந்த 2026ஆம் ஆண்டுல எந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த செக்மெண்ட்டை பார்த்தோம். இந்த செக்மெண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஜோதிட ரீதியான ஆன்மீக ரீதியான பதிவுகளை பார்க்கறதுக்காக நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.